எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து ஒரு அருமையான அப்படியே மல்லிகைப்பூ போல் thattu idli தான் செய்ய போகிறோம். அது என்னமா மல்லிகைப்பூ போலே? ஆமாங்க, பெங்களூர் பக்கம்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். ஏற்கனவே வந்து நம்ம வீடியோவில் வந்து thattu idli போட்டுக்கிறோம். அதில் வந்து அவல் ஜவ்வரிசி எல்லாம் வச்சு போட்டுக்கிறோம். ஆனால் இந்த இட்லி வந்து வெறும் நம்ம இட்லி அரிசியும் உளுந்து பருப்பு மட்டும் வச்சு தான் ஒரு சூப்பரான இட்லி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அது அளவு எவ்வளோ ஊற வைக்கிறது அது எல்லாமே நம்ம பார்க்கலாம் வாங்க.
இந்த அரிசி வந்து இப்போ நம்ம அளவு பார்த்து ஊற வச்சுக்கலாம். நான் வந்து இட்லி அரிசி குண்டு அரிசி தான் எடுத்திருக்கேன். நான் இந்த கப்பில் தான் அளவு எடுத்துக்க போகிறேன். நீங்கள் டம்ளரோ கிளாஸு ஆடாக்கு எது ஒன்றா எடுத்துங்க. நம்ம எடுத்துக்கிட்ட கப்பு மட்டும் அளவு போதும். இந்த கப்பில் நான் நாலு கப்பு வந்து அரிசி எடுத்துக்கிறேன். பாருங்கள், நாலு கப்பு அரிசி எடுத்துக்கிட்டேன். நாலு கப்பு அரிசிக்கு ஒரு கப்பு உளுந்து சேர்த்தா போதும். அரிசி வந்து நம்ம தலைவட்டி தான் எடுத்தோம். அதே மாதிரி உளுந்து வந்து ஒரு கப் எடுத்துக்கலாம். நாலுக்கு ஒன்றுன்னு எடுத்தீங்கன்னா இட்லி வந்து thattu idli வந்து ரொம்ப வந்து வெள்ளையாகவும் புசு புசுன்னு அப்படியே பஞ்சு மாதிரி இருக்கும் இந்த thattu idli வந்து. அதனால் நாலுக்கு ஒன்று சேர்த்துங்க. நான் இப்போ இதை வந்து நம்ம நாலஞ்சு முறை நல்லா கழுவி ரெண்டுமே ஒரே சமயத்தில் ஊற வச்சிடலாம். பாருங்க, நல்லா வந்து ஒரு அஞ்சு ஆறு முறை நான் கழுவி எடுத்துக்கிட்டேன். கழுவிட்டு நல்ல தண்ணி வந்து ஊற்றி வச்சுட்டேன். இதே தண்ணியில் கூட நம்ம வந்து மாவு அரைச்சிக்கலாம். உளுந்து அரிசியை வந்து ஒரு ஆறு மணி நேரம் நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம மாவு அரைச்சிக்கலாம். பாருங்கள், உளுந்து வந்து நல்லா ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுக்கிட்டேன். அரிசியும் உளுந்து நான் ஒன்றா தான் ஊற வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம கிரைண்டரில் வந்து மாவு ஆட்டிக்கலாம். இட்லிக்கெலாம் வந்து கிரைண்டரில் ஆட்டும் போது நல்லா உளுந்து வந்து பஞ்சு மாதிரி ஆட்டும் போது தோசை இட்லியெல்லாம் வந்து சூப்பராக வரும். நம்ம கொஞ்சமாக இருக்கிறதுனால மிக்சியில் சேர்த்துக்கிறோம். கிரைண்டரில் அரைக்கும் போது நல்லா வந்து மாவு வந்து அதிகமாக வரும் உளுந்தெல்லாம் வந்து. பாருங்கள், நம்ம உளுந்து வந்து ஊற வச்சு ஒரு அரை மணி நேரம் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஆட்டினாலும் மாவு ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை நீங்கள் வந்து வைக்கலன்னா வந்து ஐஸ் கட்டி போட்டு மாவு அரைச்சிக்கிறேன். thattu idli வந்து அவ்வளோ சூப்பராக பூ மாதிரி வரும். இந்த மாதிரி நம்ம ஐஸ் கட்டி ஐஸ் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு மாவு அரைச்சா அவ்வளோ நல்லா வரும். பாருங்கள், மாவு வந்து நல்லா பஞ்சு மாதிரி நல்லா வந்து நைஸாக அரைச்சிட்டா இப்போ இந்த மாவு எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். கிரைண்டரில் வந்து அரிசி சேர்த்துட்டேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம வந்து கிரைண்டர் ஓட விட்டுக்கலாம். நம்ம உளுந்து அரைச்ச மாதிரியே கொஞ்சம் வந்து நைஸாக தான் அரிசி அரைக்கணும். நம்ம சாதா இட்லிக்கு வந்து கொஞ்சம் ரவை ரவையாக அரைப்போம். ஆனால் இந்த thattu இட்லிக்கு வந்து கொஞ்சம் நைஸாக அரைச்சாதான் நல்லா வந்து பஞ்சு மாதிரி சூப்பராக இருக்கும் இந்த இட்லி வந்து. நம்ம அரைச்சிக்கலாம். பாருங்கள், மாவு வந்து நல்லா நைஸாக இந்த மாதிரி வந்து அரைச்சிக்கணும். இப்போ மாவு எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். பாருங்கள், உளுந்து அரிசி எல்லாம் நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கரைச்சி வச்சிடலாம். நைட்டே வந்து உப்பு சேர்த்து கரைச்சி வச்சிட்டிங்கன்னா மாவு வந்து நல்லா புளிச்சிடும். காலையில் இட்லி சுடுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
மாவு நல்லா கரைச்சி வச்சுட்டேன். காலையில் வந்து நம்ம இட்லி ஊற்றிக்கலாம். பாருங்கள், மாவு வந்து நல்லா புளிச்சிடுச்சு. நான் நைட்டு வந்து மாவு அரைச்சி வச்சேன். இப்போ நம்ம வந்து இட்லி ஊற்றிக்கலாம். நான் தேவையான அளவுக்கு மட்டும் மாவு எடுத்துக்கிறேன். இப்போது இப்போ ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு மாவு எடுத்துக்கலாம். உப்பு வந்து நைட்டே கரைச்சி வச்சுட்டு இப்போ உப்புலாம் போட வேணாம். பாருங்கள், மாவு வந்து கரைச்சி வச்சுட்டேன். இந்த அளவுக்கு வந்து மாவு ஊற்றும் போது இப்படி ஊற்றினா கரெக்டாக இருக்கும் தட்டு இட்லிக்கு. இப்போ தண்ணியை வந்து இட்லி பாத்திரத்தில் வந்து ஊற்றி வச்சுட்டு சூடு ஏறி நிற்குது. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு தடவிக்கலாம். ஒட்டாமல் வரத்துக்கு தான் நம்ம எண்ணெய் தடவுறோம். ஃபுல்லாக வந்து தடவி விட்டுடலாம். ஏற்கனவே வந்து நம்ம சேனலில் வந்து thattu idli போட்டுக்கிறோம். அது வந்து ஜவ்வரிசி, அவல் இதெல்லாம் வச்சு போட்டுக்கிறோம், வெந்தயெல்லாம் சேர்த்து. ஆனால் இது வந்து வெறும் அரிசி உளுந்து மட்டும் வச்சு நல்லா பூ மாதிரி பஞ்சு மாதிரி இட்லி தான் இப்போ நம்ம செய்கிறோம். நிறைய பேர் வந்து ரேஷன் அரிசிலாம் சேர்க்க மாட்டாங்க. அதெல்லாம் போடாமல் செய்யணும்னா இட்லி அரிசி மட்டும் சேர்த்து செய்யறதுக்கு இந்த இட்லி நம்ம செய்கிறோம். ஒரே மாதிரி நம்ம வந்து இட்லி பாத்திரத்தில் செய்யறத விட இந்த மாதிரி கப் இட்லி, thattu idli இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுத்தா குழந்தைங்கள்லாம் ஒவ்வொரு மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கள்ல. எண்ணெய் ஃபுல்லாக தடவி விட்டுடலாம். இப்போ இந்த ஸ்டாண்டில் வந்து நம்ம ஒவ்வொரு தட்டாக ஊற்றி வச்சுக்கலாம். ஃபுல்லாக ஊற்றக்கூடாது, பாதி அளவுக்கு ஊற்றினா போதும். ஊற்றிட்டு நல்லா அப்படி பண்ணிவிடுங்க. அப்போ தான் நல்லா ஒரே மாதிரி வரும். இந்த அளவுக்கு வந்து கேப் இருக்கணும். இட்லி ஃபுல்லாக ஊற்றிட்டோமா மேலே வந்துடும், இன்னொரு தட்டுக்கு வந்து படும் அது இட்லி. அதனால் பாதி அளவுக்கு ஊற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா தட்டுலையும் ஊற்றி வச்சுக்கிறேன். இப்போது நம்ம அந்த இட்லி ரெண்டு இட்லி மாவு வந்து ஒரே ஒரு thattu idli ஊற்றுறோம். இதில் வந்து ஒரு கரண்டி தான் நான் ஒரு இட்லி ஊற்றுவேன். அதனால தான் நமக்கு வந்து ரெண்டு இட்லி சாப்பிட்றவங்க ஒரே thattu idli சரியாக போயிடும்.
ஒரே thattu idli சாப்பிடணும்.
அவ்வளோ பெருசு ஊற்றுறல்ல.
அதான் அதுக்கு ஒரு கரண்டி, இதுக்கு ரெண்டு கரண்டி வச்சு உள்ள வை.
ஆமாம். இப்போ நான் செய்கிறது வந்து பெங்களூர் ஸ்டைல். அவ்வளோதான். வச்சுட்டு நம்ம மூடி போட்டு மூடிடலாம். எங்கே இட்லி குண்டா மூடி? அவ்வளோதான். ஒரு பத்து நிமிஷம் வந்து இட்லி வேகட்டும். நான் வந்து இந்த பக்கம் இறக்கி வச்சுட்டு இங்கே வந்து நான் உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். உருளைக்கிழங்கு மசாலா செஞ்சுக்கலாம். ஒரு பக்கம் வந்து இட்லி ஊற்றி வச்சுட்டோம், இட்லி வந்து வேகட்டும். இந்த பக்கம் வந்து நம்ம கிரேவி செஞ்சுக்கலாம். இட்லிக்கு ஒரு மூணு டீஸ்பூன், இது வந்து பெருசுன்றதுனால மூணு டீஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டே ரெண்டு லவங்கம், ஒரு துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய் போதும். ஏன்னா நம்ம மூணு உருளைக்கிழங்கு தான் கம்மியாக செய்ய போகிறோம். அதுக்கு மசாலா வந்து இது போதும். பாருங்கள், சோம்பு வந்து கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக சேர்த்துக்கிறேன். அந்த ஏலக்காய், பட்டை, லவங்கம் சேர்த்துக்கிறேன். நான் வந்து சின்ன வெங்காயம் தான் கட் பண்ணி வச்சுக்கிறேன். நல்லா ஒரு கைப்பிடி அளவு இருக்கும். இந்த வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை, மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் வதங்கட்டும். இது வதங்கிறதுக்குள்ளே நம்ம கொஞ்சம் மசாலா கொஞ்சம் வந்து அரைச்சிக்கலாம். பாருங்கள், நான் வந்து முழுசாக வந்து ஒரு ஆறு முந்திரி, அதை வந்து ரெண்டு ரெண்டாக பீஸ் வந்து ஒரு பத்து பீஸ் போட்டுக்கிட்டேன். ஒரு கால் டீஸ்பூன் வந்து என்ன சொல்லு
இல்லை இல்லை, போடு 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 போடு. கசகசா அது பேர். ம்
இது ஐயோ இதுதான் பெரிய பிரச்சனை. ஏன்னா கொஞ்சம் அவசர அவசரமாக சமைச்சுனுங்கிறேங்க காலையில் டிஃபன். ஏன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் வெளியே போகலான்னு சொல்லிட்டு ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஃபஸ்ட்டு லூலு மால் ஓப்பன் பண்ணாங்க பாருங்கள், அப்போ போனதை நாங்கள். இப்போ வந்து அதிசயமாக பையன் வந்து வாமா லூலு மால் ஏதோ ஆஃபர் போட்டுக்கிறாங்க போயிட்டு வரலாம் அப்படின்னா, அதனால் வந்து சரி ஆமாம் அவன் தான் கூப்பிட்டது அவன் தான் கூப்பிட்டதே ஏதோ ஆஃபர் போட்டுக்கிறாங்கன்னு.
யாரு உன் பையன் லூலு மாலுக்கு வரேன்னு கூப்பிட்டான். இல்லை எனக்கு தெரியாது, அதனால தான் கேட்குறேன்.
சரி அதனால் போகலாம் அப்படின்றதுனால தான் டிஃபன் காலையில் முடிச்சுட்டு ஒரு பத்து மணிக்கெல்லாம் கிளம்புனா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்னா, அதனால தான் அதனால தான் கசகசாவா என்னான்னு தெரியல. முந்திரி கசகசா சேர்த்துக்கிட்டேன். ஒரு தக்காளி வந்து கட் பண்ணி சேர்த்து இது மூணும் வந்து நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாம். கிண்டல் பண்ணுறாரு எங்கள் வீட்டுக்காரர் பாருங்கள்.
இல்லை அவன் கூப்பிட்டதெல்லாம் எனக்கு தெரியாதுல்ல.
எனக்கு வந்து ஆஃபர் போட்டதெல்லாம் தெரியாதுல்ல. இதை வந்து பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போ வெங்காயமும் வந்து ஓரளவுக்கு வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா வதங்கட்டும். தக்காளி கூட ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து தயிர் சேர்த்து அரைச்சிக்கிறேன். தண்ணி விடாமல் இந்த தயிர் தக்காளியே நமக்கு வந்து போதும். நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், வெங்காயம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் சேர்த்தலையா நல்லா வதங்கிடுச்சு. இப்போது ஒரு கால் டீஸ்பூன் கரம் மசாலா, முக்கால் டீஸ்பூன், ஆமாம், மிளகாத்தூள் அரை டீஸ்பூன்.
மல்லித்தூள் முக்கால் ஸ்பூன், அது வெறும் மிளகாத்தூள் அரை டீஸ்பூன்,
ஏன்னா மிளகா வந்து பச்சை மிளகாய் மூணு சேர்த்துருக்குறோம்ல. மஞ்சள் தூள் கொஞ்சம்,
கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு.
உப்பு கொஞ்சம், பெருங்காயத்தூள். நம்ம உருளைக்கிழங்கு சேர்க்கறதுனால கொஞ்சம் பெருங்காயத்தூள் கொஞ்சம் சும்மா லேசாக தூவி விட்டேன், லேசாக தூவி விட்டுக்கிறேன் நான்.
இது கொஞ்சங்க பாருங்க, நல்லா பாருங்க, இது கொஞ்சமா. ஆமாம், இது லேசாக தூங்கினாங்க,
இப்போ இதை வந்து வதக்கிக்கலாம். கொஞ்ச நேரம் வதங்கினா போதும். அப்புறம் நம்ம அரைச்ச மசாலா வந்து இதில் சேர்த்து வதக்கிக்கணும். நம்ம பச்சையாக தானே அரைச்சிக்கிறோம், தக்காளி இல்லாதனால வந்து கொஞ்சம் நேரம் வந்து நல்லா வதங்கணும். இப்போது இந்த அரைச்ச விழுது சேர்த்து வதக்கிக்கலாம். பாருங்கள், இட்லியும் வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி தண்ணி தொட்டு பார்த்துருவோம். சூப்பராக வந்துருச்சு. எப்படியோ கொஞ்ச நேரம் இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து இந்த கிரேவிக்கு வந்து உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். நல்லா கொதித்து பாருங்கள், எண்ணெய்லாம் நல்லா மிதந்து வந்திருக்கு, பிரிஞ்சு வந்திருக்கு.
பிரிஞ்சு வந்தது. நீ தானே சொல்ற பிரிஞ்சு வந்தது.
ஆமாம், எண்ணெய் பிரிஞ்சு தான் வந்திருக்குது. இப்போ நம்ம மூணு உருளைக்கிழங்கு வேக வச்சோம். அது தோல் எடுத்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கிட்டேன். இந்த உருளைக்கிழங்கு சேர்க்கலாம். இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப சிம்பிளான இட்லி வேகிறதுக்குள்ளே இந்த பக்கம் உருளைக்கிழங்கு கிரேவி ரெடி ஆகிடுச்சு. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதிச்சா போதும். இட்லிக்கு தண்ணியாக இருந்தால் கூட பரவாயில்ல, சப்பாத்தி பூரிக்கு தான் கெட்டியாக வேணும். இப்போ நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வந்து கொதிக்கிட்டோம். ஸ்டவ் கம்மியாக வச்சு கொதிக்கணும்னா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். நான் வந்து ஸ்டவ் கம்மியாக வச்சுட்டு தான் கொதிக்க வச்சுக்குவேன். அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இட்லியெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், ஆமாம், சூடு ஆறணும்.
கொஞ்சம் சூடு ஆட்டம்.
கொஞ்ச நேரம் சூடு ஆறட்டும். அதுக்குள்ளே குழம்பும் ரெடி ஆகிடும். சீக்கிரம் சாப்பிட்டு டக்கு டக்குன்னு கிளம்பிடுவேன். என் பையன் மேலேருந்து இன்னும் சவுண்டு வரல.
அம்மா ரெடியா அப்படின்னும். அதுக்குள்ளே நம்ம சீக்கிரமாக ரெடி பண்ணிட்டு சாப்பிட்டு அவன் வந்து அவன் ஒரு இட்லி சாப்பிட்டு கரெக்டாக நாலு இட்லி தான் ஊற்றிக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா அப்பாவுக்கு ரெண்டு, அவர் ரெண்டு தான் சாப்பிடுவார். நான் ஒன்று தான். தட்டு இட்லின்னாவே நானும் ஒன்று தான், என் பையனும் ஒன்று தான் சாப்பிடுவான். அப்பா மட்டும் தான் ரெண்டு இட்லி சாப்பிடுவார் இல்லையா? பெருசாக இருந்தால் ஒன்றரை சாப்பிடுவீங்க, இல்லைன்னா ஒன்று ரெண்டு. சூடு நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து இட்லி எடுத்துக்கலாம். சூடு ஆறினா மட்டும் தான் நம்ம இப்படி எடுக்கும் போது ஈஸியாக வரும், இல்லைன்னா ஒட்டிக்கும். ஒரு அருமையான சூப்பரான thattu idli பாருங்கள், எவ்வளோ பூ மாதிரி இருக்குது பாருங்கள். அப்படி புட்டாவே போதும் ஒரே கையில். நம்ம சேர்த்துக்கிட்ட அளவு அதே மாதிரி நீங்களும் பார்த்து இந்த மாதிரி வந்து thattu idli ஊற்றி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த இட்லி நீங்கள் இப்போ ஊற்றி வச்சிட்டிங்கன்னா மதியம் வரைக்கும் கூட அப்படியே பூ மாதிரி தான் இருக்கும். மாவு அரைக்கிறதுலையும் இருக்குது, நல்லா நைஸாக வந்து உளுந்து வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். கொஞ்சம் சூடு ஆறிட்டோன்னே எவ்வளோ நல்லா வருது பாருங்கள். ஒரு அருமையான thattu idli செஞ்சாச்சு. இப்போ குருமாவும் ரெடி ஆகிட்ருக்கோம். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வேணும்னா நீங்கள் கெட்டியாக கூட வச்சுக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும், இல்லை இன்னும் கொஞ்சம் வந்து இதுவாக இருக்கணும், நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துங்க, கொஞ்சம் திக்காக வச்சுங்க. ஆனால் இந்த அளவுக்கே வந்து இட்லிக்கு போதும். கொஞ்சம் சூடாகனா இன்னும் கொஞ்சம் கட்டியாகிடும். இப்போ வந்து நம்ம கொத்தமல்லி வந்து மேலே தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சாப்பிட வேண்டியது தான். ஒரு சூப்பரான உருளைக்கிழங்கு மசால் கிரேவி ரெடி.
காலை டிஃபன் முடிந்து விட்டது.
ஆமாம், போயிட்டு வரத்துக்குள்ளே அப்பா வந்து மதியத்துக்கு எங்களை எதனா செஞ்சு வைப்பார்.
இருக்கிற மாவு வந்து தோசை சுட்டுங்க ரெண்டு பேரும்.
ஒரு அருமையான தட்டு இட்லியும் உருளைக்கிழங்கு மசால் கிரேவியும் ரெடி பண்ணியாச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
இட்லி சாப்பிட்டு எல்லாம் சுற்றிட்டு பர்ச்சேஸ்லாம் போயிட்டு வீடு தேடி வந்தாச்சு.
பாரு எப்படி இருக்கு, எப்படி இருக்கும் பாரு, டயர்டாக இருக்கும்பா.
அப்படியே நம்பாதீங்க, இப்போதான் பாருங்க மூஞ்செல்லாம் கழுவிட்டு இருந்தா வீடியோவில் போய் நான் வந்துடுறேன் ரெடி ஆகிட்டுன்னு போனாங்க.
ஏ சும்மா போய் தலை வாரிட்டு வந்தடா. எப்படி அந்த வெயிலாக அதுங்க பயங்கர வெயில். ரொம்ப நாளாச்சா வெளியே போயிட்டு. இந்த பக்கம் டீ வச்சிருக்கிறேன். ரொம்ப நாளாகிடுச்சுங்களா வெளியே போயிட்டு. அது கொஞ்சம் தூரம் தான், வெளியே வந்து வண்டி ஏறத்துக்குள்ளவே பயங்கர வெயில், ஒரு மாதிரி டயர்டாயிடுச்சு.
கூட்டம் கூட்டம்னா கூட்டம், அப்படி ஒரு கூட்டம்.
ஆ ரொம்ப
எல்லாம் சண்டேல ஜாலியாக வீட்டில் ரெஸ்ட் எடுப்பாங்க பார்த்தா, எங்களை மாதிரியே எல்லாரும் வாங்க வெளியே போலாங்கிறவங்க கூட்டம் வந்துட்டாங்க போல.
ஆமாம், நிறைய வந்து ஆஃபரில் போட்டுக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்கன்றதுனால தான் பையன் கூட்டின்னு போனோம். ஆனால் அந்த அளவுக்கு வந்து ஆஃபரில் எதுவுமே இல்லைங்க, வேஸ்ட்டு தான். சும்மா ஏதோ போனதுக்காக கொஞ்சம் மட்டும் வாங்கிட்டு வந்துட்டோம் நாங்கள். ரொம்ப ரொம்பலாம் சுத்தலாம் சுத்தலாம் உள்ள டயர்டாயிடுச்சு. ஏன்னா
அதுக்குள்ள ஒரு பெரிய சம்பவம் ஆயிருக்கு. என்ன தெரியுங்களா?
ம்
நாங்கள் கஷ்டப்பட்டு ஏசிலெல்லாம் சுற்றி டயர்டாகி வந்திருக்கோம்.
ம் ம்
ஆனால் அப்பா பாரு சாதாரணமாக வீடை க்ளீன் பண்ணிட்டேன். எப்படி ஜாலியாக நம்ம சுற்றி வந்து பாவம் வாங்கு வாங்குன்னு வேலை.
ஆ இல்லை லூலு
ஒவ்வொரு முறையும் எங்கள் அம்மா பார்த்தீங்கன்னா பக்கா ஒரு ஸ்கெட்ச் போடுவாங்க.
ஏ நான்லாம் போடலடா.
இதே நம்பாதீங்க நம்பாதீங்க நம்பாதீங்க, எங்கள் அப்பா கேட்டால் தான் கரெக்டாக சொல்லுவாங்க. அது எப்படா கரெக்டாக வீடு க்ளீன் பண்ணுறப்ப மட்டும் உங்களுக்கு பர்ச்சேஸ் கேட்குது, வெளியே வெளியே ஓடிடுறீங்க.
ஏய் இல்லைடா, நான் அப்பா அப்பா தான் லூலு மால் இது வரைக்கும் பார்த்ததில்ல, அதனால கூப்பிட்டேன் நான்.
ஆனால் இல்லைம்மா அதெல்லாம் கரெக்டுமா.
என்னாலலாம் ஆ
நான் இப்போ நான் கேட்ட கேள்வி பதில் சொல்ல அவரையும் கூட கூப்பிடுவேன் நான். இப்போ கரெக்டாக எப்படி வீடு க்ளீன் பண்ணுறப்ப மட்டும் எங்கெல்லாம் போயிடுறோம் நம்ம.
ஆ இன்னைக்கு பௌர்ணமி, நாளைக்கு வந்து பங்குனி உத்திரம்.
காலையிலே வெளியெல்லாம் கழுவிட்டு அப்பாவுக்கு வந்து தெரியலம்மா என்ன வெளியெல்லாம் கழுவிக்கிறேன்னு சொல்லி, இல்லை இன்னைக்கு பௌர்ணமி பங்குனி உத்திரம் வருதுன்னு. சரி அப்போ நீ போயிட்டு வா, நான் இருந்தால் ஏதாவது வேலை ப வந்து பார்த்தா பாருங்க க்ளீனாக எல்லா வேலையும் முடிச்சிட்டு இருக்கிறாரு. எப்பவும் இப்போவே இல்லை, எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நாளாவே
தெரியும் தெரியும்.
இந்த மாதிரி விசேஷ நாள்ல நான் ஏன்னா வெளியே கிளம்புனா நீ போயிட்டு வா, எனக்கு கால் வலி நடக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இவர் வீட்டுல இருந்து எல்லா வேலையும் முடிச்சிருவாரு. அவருக்கு தான் நான் ரொம்ப நன்றி சொல்றேன். ஏன்னா இந்த டயர்ல வந்து நம்மளால வேலையும் செய்ய முடியாதுப்பா.
அப்படியே இப்போ வந்து என்னன்னா, அவர் வேலை செஞ்சும் போது டீ எல்லாம் வச்சு குடிச்சிட்டாரு. மிச்சம் மீதி இருக்கிற டீ இப்போ நாங்கள் பங்கு போட வந்துட்டோம்.
இல்லை அப்பா எப்பவுமே நாங்கள் வெளியே போயிட்டு வரோன்னு சொன்னால் டீ வச்சுட்டு சாப்பாடு டைம் வந்தால் சாப்பாடு செஞ்சு வச்சிருவாரு, டீ டைம் வந்தால் டீ வச்சு குடிச்சிட்டு எங்களுக்கு வச்சிருவாரு.
ஆமாம்
இப்போ நான் வந்து அதை சூடு பண்ணி தான் நானும் பையனும் குடிக்க போகிறோம்.
ஆமாம், மொத்தமாக இன்னைக்கு ஃபுல்லாக அரிசி ஊற வச்சு காமிச்சிட்டாங்க.
அது
இட்லி மல்லிகைப்பூ தட்டு இட்லியும் செஞ்சு காமிச்சிட்டாங்க. அதுக்கு சூப்பராக ஒரு குழம்பும் செஞ்சு காமிச்சிருக்காங்க.
ஆமாம்
எல்லாத்தையும் நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா எங்களுக்கு வெஜிடேரியன்ல இட்லி கொடுத்துட்டாங்கம்மா.
ஆமாம். ஏன்னா பௌர்ணமி இல்லை, பௌர்ணமி பங்குனி ஊற்றுறோம், நான்வெஜ் சாப்பிடக்கூடாது.
கேட்டால் பௌர்ணமின்னு சொல்லிட்டாங்க. அதனால் இதோட இந்த சிறப்பான விஷயங்கள் டீயோட முடிஞ்சுது.
நாளைக்கு நம்ம இன்னொரு வீடியோவில் வந்து
முக்கியமான வீடியோ ஒன்று செய்வாங்க. ஆனால் அம்மா அதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணி வச்சுட்டு இருக்காங்க.
பண்ணியிருக்கேன். ஆனால் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை மிஷின் இருக்காது அரிசி அரைச்சின்னு வரத்துக்கு. ஆனால் நாளைக்கு
அதனால் நாளைக்கு காய வச்சு நாளைக்கே அரைச்சிடுவீங்களா என்ன ஏதுன்னு பார்த்துக்கலாம்.
வத்தல் போடுமா நாளைக்கு என்னன்னு தெரியல. இன்னும் நாளைக்கு இன்னொரு வீடியோவில் என்னன்னு பார்க்கலாம்.
ஓகே, இதோட
இப்போ நம்ம சூடாக டீ குடிச்சிட்டு ஆமாம்
இந்த வீடியோவை நாங்கள் முடிச்சுக்க போகிறோம். பாய்மா, நான் கிளம்புறேம்மா.
அவ்வளோதான் முடிஞ்சது.
பாய்.